வணக்கம். குழந்தை இப்போ வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த கர்ப்பத்தை தடை செய்கிற மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க. இந்த க இந்த மாத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் அப்புறம் ப்ராஜெஸ்ட்ரோன் அப்படிங்கிற ரெண்டு விதமான பெண் ஹார்மோன்களை உள்ளடக்கியது. அது ரெண்டுமே வெவ்வேறு விகிதங்களில் கலக்கப்பட்டு நம்மளுக்கு வெவ்வேறு பேரில் க கருத்தடை மாத்திரைகளாக விற்கிறாங்க. இது வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட உடம்புல மாதந்தோறும் உருவாகிற அந்த சினை முட்டையை சினைக்காமல் சினைக்க விடாமல் தடுக்கும். அதன் விளைவாக கர்ப்பம் தடைபடும். இந்த மாத்திரை வந்து கருத்தரிக்கிறதுல இருந்து தான் நம்மளை காப்பாற்றுமே தவிர பால்வினை நோய்கள்லேருந்து ஒரு சதவீதம் கூட நம்மளை காப்பாற்றாது. இந்த மாத்திரைகளை நாள் தவறாமல் எடுத்துக்கிறவங்களுக்கு கட்டாயம் பலன் இருக்கும். ஆனால் ஒரு நாள் தவறி எடுத்துக்கிட்டாலோ இல்லைன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நேரத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவோ சம்டைம்ஸ் வந்து பலன் கிடைக்காம போகலாம். இது வந்து பக்க விளைவுகளை உண்டாக்குமா அப்படின்னு கேட்டால், நீண்ட நாட்களுக்கு பக்க கர்ப்பத்தை தள்ளி போடணும்னு நினைக்கிற பெண்களுக்கு இந்த மாத்திரைகள் சரியான சாய்ஸ் அப்படிங்கிறது நிறைய டாக்டர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் இது வந்து பக்க விளைவுகள் கொடுக்கக்கூடிய டேப்லெட்ஸ் தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பெண்களுக்கு தேவையற்ற ரோம வளர்ச்சி உடம்புல கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாத்திரைகளை உட்கொள்றதுனால ரோம வளர்ச்சி வந்து இனியும் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த கருத்தடை மாத்திரைகள் உட்கொள்றதுனால வைட்டமின் சி, பி டுவெல் அப்புறம் துத்தநாக சத்துக்கள் வந்து உடம்புல இருந்து உறிஞ்சப்பட்டுருமா. அதை ஈடுகட்டுறதுக்கு நம்ம டெய்லியும் உணவுல நிறைய பழங்கள், காய்கறிகள் உட்கொள்ள வேண்டியிருக்கும். பட் நம்மளுக்கு இந்த விஷயம் தெரியாதனால நம்ம அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டோம். அப்போ என்னன்னா இந்த வைட்டமின் பற்றாக்குறையினால நம்மளுக்கு வேற சில உடம்பு பாதிப்புகள் வந்துடும். அட்லீஸ்ட் இந்த காய்கறி பழங்கள் எல்லாம் எடுத்துக்க முடியாதவங்க வைட்டமின் மாத்திரைகளையாவது கட்டாயம் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேப்லெட் எடுத்துக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் வேணும் ஆனால் கர்ப்பம் கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டேப்லெட்ஸே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட் சாப்பிட்றதுனால பெண்களுக்கு வந்துட்டு உறவில நாட்டம் குறையுதான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உணர்கிற பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் அதிகம் இருக்கிற மாத்திரையாக பார்த்து சாப்பிட்றது நல்லது. அப்படி நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வாங்கி சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இது கண்டினியூவாக எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு எரிச்சல், அர்த்தம் இல்லாத கோபம் இதெல்லாமே வந்துட்டு இந்த மாத்திரைகளோட பக்க விளைவாக இருக்கலாம். அதே மாதிரி கண் பார்வையில் கோளாறு உண்டாகிறது கூட மாத்திரை ரெகுலராக சாப்பிட்டு வர சிலர் வந்து சந்திக்கிற பிரச்சனைன்னு தான் சொல்கிறாங்க. ரெண்டாவது இனி ஒன்று நம்ம ஒரு சமூகத்தில் இருக்கிற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா கருத்தடை மாத்திரை உட்கொள்கிற பெண்கள், அதாவது மேரேஜுக்கு முன்னாடியே செக்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டேப்லெட் எடுத்து போட்டுக்கிறதுனால பெண்களுக்கு தகாத உறவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால நம்ம கருத்தடை மாத்திரைகள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அளவாக அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களோட உடம்புக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லைன்னா மட்டும் யூஸ் பண்ணுறது நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.